أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي وسنة الأنبياء من قبلي.
உலமாக்களே, அன்பின் மணமக்களே, மணமக்களின் வாழ்வில் வளமும் நலமும் பெருகுவதற்காக பிரார்த்திக்க வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுவாக. அல்லாஹ்வும் அவரது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தை குறித்து பேசும் பொழுது, இது என்னுடைய வழிமுறை மாத்திரமல்ல, எனக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபிமார்களுடைய வழிமுறையும் ஆகும். எனவே நீங்கள் திருமணம் முடியுங்கள், அதன் மூலமாக இறைவனுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்ற கருத்தில் பேசியுள்ளார்கள். துறவரம்தான் இறைவனை அண்மிப்பதற்கு வழி என்று கூறி வந்த நிலையில், இல்லறமே இறைவனை நெருங்குவதற்கு மிக்க உகந்த நிலை என்று கூறி இல்லறத்தினுடைய அவசியத்தையும் பேசி, இந்த உலகில் மனித சஞ்சாரம் பல்கி பெருகுவதற்கு இல்லறத்தின் வழியாகத்தான் அந்த நிகழ்வு நடக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹும் அவருடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆழமாகவே உரைத்துள்ளார்கள். இறைவனுடைய நோக்கம் இந்த உலகத்தில் மனித சஞ்சாரம் நிறைந்திருக்க வேண்டும், மக்கள் நிறைந்திருக்க வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இந்த இரண்டு பேர் தான் ஒரே சமயத்தில் இந்த உலகில் இறக்கப்பட்டார்கள். உலக மொத்தத்திலேயுமே இரண்டு பேர் இருக்கக்கூடிய நிலையில் இன்று எட்டுநூறு கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். ஆக இவைகளில் பெரும்பகுதி திருமணத்தின் அடிப்படையில் தான் இந்த மனித சஞ்சாரம் பெருகி இருக்கிறது. இதை அல்லாஹ் விரும்புகிறார். அடுத்து இந்த திருமணத்தின் வாயிலாக இந்த மார்க்கம் ஐந்து விஷயங்களை விரும்புகிறது என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதில் முதலாவது என்றால் குழந்தை பேறுதான், குழந்தைகளை பெற்றெடுப்பது என்று அவர்கள் குறிக்கிறார்கள். எனவே இங்கிருந்து நாம் புரிய முடிகிறது, இஸ்லாம் அதிகமான குழந்தைகளை பெற்றெடுப்பதையும் உலகில் மனித மக்கள் நிறைந்திருப்பதையும் விரும்புகிறது என்று.
கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து பேசும் பொழுது தவாலது வதகாசரு, நீங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும், அதுவும் அதிகம் பெற்றெடுக்க வேண்டும் என்பார்கள். இன்றைய காலத்தில் குழந்தைகளை பெற்றெடுப்பது என்பது சுருங்கி போய்விட்டது. ஒன்றோடு போதும் அல்லது இரண்டோடு போதும் என்றெல்லாம் குறுகிவிட்ட இந்த காலகட்டத்தில் ஆகிரத்தில் எப்படி இருக்கும் என்பதை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, என்னுடைய சமூகம் அதிகமாக இருக்கிறது என்று நான் சந்தோஷிக்க வேண்டும். என்னுடைய சந்தோஷத்துக்கு குழந்தைகள் அதிகமாக பெறுவது என்பது காரணமாக இருக்க வேண்டும் என்கிறார்கள். ஏனெனில் எனது சமூகம்தான் உலகத்தில் மிகப்பெரிய சமூகமாக திகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், உங்களுடைய குழந்தைகள் உருவாகி வயிற்றிலே உருவாகி அது விழு கட்டியாக வெளியே வந்தாலும் பரவாயில்லை, அதுவும் என்னுடைய உம்மத்தாக வந்து நிற்கும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவிற்கு குழந்தை பெறுவதிலே ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். எனவே திருமணத்தினுடைய அடிப்படையே குழந்தைகளை பெற்றெடுப்பதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனநிறைவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு காரியத்தை நம்மால் செய்ய முடிகிறது என்றார். அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு காரியத்தை நம்மால் ஆற்ற முடிகிறது என்றால் அது பெரும் பாக்கியம் இல்லையா? அதுவும் ஆகிரத்தில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைவேன் என்கிறார்கள். இதன் வழியாக என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், அப்படி சந்தோஷத்தை தரும் பொழுது பிரதிபலனாக நானும் அவருக்கு சந்தோஷத்தை வழங்குவேனா இல்லையா என்பதுதான் அதனுடைய பொருள். இது குறித்து விரிவாக குர்ஆன் பேசும். சூரத்துல் இன்ஷிரா மிக அற்புதமாக அதை பேசும். எனவே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றும் முகமாக குழந்தைகளை இந்த சமூகம் ஒவ்வொரு தம்பதியும் அதிகம் பெற்றெடுக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக நான் உங்களுக்கு நிகழ்த்திக் கொள்கிறேன். நம்முடைய குருநாதர் கௌதுல் ஆலம் சையதுனா முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாற்பத்தி ஒன்பது குழந்தைகளை பெற்றெடுத்திருந்தார்கள். இருபத்தி ஒன்பது ஆண்கள் இருபது பெண்கள் என்று நாற்பத்தி ஒன்பது பிள்ளைகளை அவர்கள் பெற்றெடுத்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா சுன்னத்திலும் அவர்கள் பேணி நடந்தவர்கள். இதையும் அவர்கள் என்ன செய்தார்கள்? மிக்க பேணுதலாக நடந்து காட்டியிருக்கிறார்கள். இன்னொரு சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தை பிறந்து அது பருவ வயதை அடைவதற்கு முன்பாக மரணித்து விட்டார். மூன்று குழந்தைகள் அப்படி நடந்து விட்டார். சில இடங்கள் நம்ம பார்க்க முடியும், குழந்தை பிறக்கும் அது வஃபாத் ஆயிடும், இப்படிலாம் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நிகழ்ந்து விட்டால் அவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிடும் என்கிறார்கள். ஒரு சஹாபி கேட்டார்கள், யார சொல்றா இரண்டு குழந்தை மரணித்து விட்டார்? அப்போதும் அப்படித்தான். இன்னொருவர் கேட்டார், ஒரு குழந்தை, அப்போதும் அப்படித்தான் என்கிறார்கள். ஆக குழந்தைகளை பெற்றெடுப்பதை இந்த ஹதீதுகள், இந்த செய்திகள் நமக்கு வலியுறுத்துகிறது என்பதை நாம் புரிகிறோம். சொர்க்கம் நமக்கு கடமையாகிறது. குழந்தைகளை பெற்றெடுத்து அவைகள் மரணித்து விட்டாலோ அல்லது அது விழுக்கட்டியாக வெளியே வந்தாலோ கூட அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கான வழி மிக இலகுவாக ஆகிவிடுகிறது என்பதை புரிய முடிகிறது. எனவே இந்த செய்தியின் வாயிலாக நாம் குறுகிய ஒரு வட்டத்தில் நிற்காமல் அதிகமான பிள்ளைகளை, பொதுவா ரெண்டு புள்ள மூணு புள்ள வந்துட்டா ரொம்ப கஷ்டமா இருக்குது, வளர்க்கறது கஷ்டமா இருக்குது அப்படின்லாம் பேசுறாங்க. அது தவறு, அப்படி அல்ல. ஒரு குழந்தை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு குழந்தை கடுமையான சேட்டை செய்தால் வேண்டும் என்பது குறித்த பல ஹதீதுகளை பல மேடைகளிலே அறிஞர்கள் பேசியிருக்கிறார்கள். இதை விரித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். எனவே அப்படி பேசியதை பல மக்கள் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்க கேட்டிருக்கிறீங்க. அதை தங்களுடைய கவனத்திலே கொண்டு தங்களுடைய வாழ்வியலில் செயல்பட்டாலே போதுமானது. இந்த புவன வாழ்வே சுவன வாழ்வாக மாறிவிடும் என்பதை இந்த தருணத்தில் கூறி, எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மணமக்களுக்கு நிறைவான வளமான நலமான வாழ்வை தந்து சாலிஹான சந்ததிகளையும் அல்லாஹ் வழங்கி இங்கு தொடங்கக்கூடிய வாழ்க்கை சுவனத்திலும் தொடர்வதற்கு மேனருள் பாலிப்பானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.